தவெக தலைவர் விஜய் பொதுமக்களை சந்திக்க கூட அனுமதி வழங்கவில்லை என்று தவெக தரப்பில் நீதிமன்றத்தில் வாதம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அதேபோல பொதுக்கூட்டங்கள் நடத்துவதற்கு கட்சிகளுக்கு முன்கூட்டியே அனுமதி வழங்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் தரப்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ரோட் ஷோ தொடர்பான விதிமுறைகளை வகுக்க தொடர்பான வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது. இதில் தவெக தலைவர் விஜய் பொதுமக்களை சந்திக்க கூட அனுமதி வழங்குவதில்லை என்று தவெக தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் அபினேஷ் இணைகிறார். அபினேஷ், விவரங்கள்.
சென்னை உயர்நீதிமன்றத்தில் அரசியல் கட்சிகளுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்கக்கூடிய வழக்கு விசாரணை என்பது சென்னை உயர்நீதிமன்றத்தில் தற்போது நடைபெற்று வருகிறது. இதுல மிக முக்கியமான வாதங்களை தவெக தரப்பு வாதமாக முன்வைத்து வராங்க. அதுல குறிப்பாக ஒவ்வொரு கட்சிகளுக்கும் நிபந்தனைகள் விதிப்பதில் பாரபட்சம் காட்டுவதாக தவெக ஒரு வாதமாக முன்வைத்திருக்காங்க. குறிப்பாக அரசியல் கட்சியினுடைய கூட்டங்களுக்கு முன்கூட்டியே அனுமதி வழங்கினால் அசம்பாவித சம்பவங்கள் எதுவும் நடைபெறாமல் இருக்கும். குறிப்பாக ஒரே மாதிரியான நடைமுறைகளை வகுத்து அதை இணையதளத்தில் வெளியிட உத்தரவிட வேண்டும் அப்படிங்கிறதும் தவெக தரப்புடைய வாதமாக இருந்தது. இந்த நிலையில தவெக தலைவர் விஜய் தற்போது பொதுமக்களை சந்திக்க கூட அனுமதி வழங்கவில்லை வழங்குவதில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வாதமாக தவெக தரப்பு முன்வைத்திருக்காங்க. குறிப்பாக கூட்டம் நடத்துவதற்கு பத்து நாட்களுக்கு முன்னர் அனுமதி கேட்டு மனு அளிக்க வேண்டும் அப்படிங்கிறதும் நீதிபதிகளுடைய கருத்தா இருக்கு. அதே போல விதிமுறைகளை வகுக்காவிட்டால் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கும் அப்படிங்கிறதையும் தலைமை நீதிபதி விரைந்து விதிமுறைகளை வகுக்குங்கள். அதே போல காவல்துறை, மாநகராட்சி, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை உள்ளிட்டவர்களிடம் ஆலோசித்துதான் விதிமுறைகளை வகுக்க வேண்டும், உரிய கால அவகாசம் வழங்க வேண்டும் எனவும் தமிழக அரசு ஒரு வாதமாக முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக இந்த வாரத்தில் தலைமை நீதிபதி மிக முக்கியமான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். அதாவது அரசியல் கட்சி கூட்டங்களுக்கு அனுமதி வழங்குவதில் காலம் தாழ்த்தக்கூடாது. குறிப்பாக கூட்டம் நடத்துவதற்கு பத்து நாட்களுக்கு முன்னர் அனுமதி கேட்டு அரசியல் கட்சிகள் மனு அளிக்க வேண்டும். அதே போல விதிமுறைகளை வகுக்காவிட்டால் நீதிமன்றமே அந்த உத்தரவு அதற்காக பிறப்பிக்கும் எனவும் விரைந்து விதிமுறைகளை வகுக்குங்கள் என நீதிபதிகள் தெரிவித்திருக்காங்க. இதற்கு அரசு தரப்பு காவல்துறை, மாநகராட்சி, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளுடன் ஆலோசித்துதான் விதிமுறைகளை வகுக்க வேண்டும். எனவே அதற்கு உரிய கால அவகாசம் வழங்க வேண்டும் அப்படிங்கிறதையும் தமிழ்நாடு அரசு தன்னுடைய வாதமாக நீதிமன்றத்தில் முன்வைத்து வராங்க. குறிப்பா இந்த வழக்கு விசாரணையை பொறுத்தவரை தவெக தரப்பு பல்வேறு குற்றச்சாட்டு குற்றச்சாட்டுகளை வாதமாக முன்வைத்து வராங்க. அதில் குறிப்பாக பாரபட்சமாக அனுமதி வழங்கப்படுகிறது அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான குற்றச்சாட்டா இதுல வைக்கிறாங்க. அதுல குறிப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு சில கட்சிகளுக்கு எந்தவித நிபந்தனைகள் இல்லாம அனுமதி கொடுக்குறாங்க அரசு.
ஒரு சில கட்சிகளுக்கு பதினோரு நிபந்தனைகள், குறைந்தபட்ச விதிமுறைகளோடு அனுமதி வழங்குறாங்க. எனவே ஒரே மாதிரியான விதிமுறைகளை வகுக்க வேணும், அதை ஒரு பப்ளிக் டொமைன்ல இணையதளத்துல வெளியிடணும், அதுக்கு உத்தரவிடணும் அப்படிங்கிறத ஒரு பிரேயரா முன் வச்சாங்க. நீதிபதிகளும் அதுல சில முக்கியமான கருத்துக்களை இந்த வழக்குல சொல்லிட்டு வராங்க. அதாவது இந்த வழக்குகளை மிகுந்த கவனத்தோடு எச்சரிக்கையோடு கையாண்டு வருகிறோம். அதே போல பத்து நாட்களுக்கு முன்பே அனுமதி கேட்டு அதற்கான விண்ணப்பிக்க வேண்டும். அதே போல விதிமுறைகளை விரைந்து வெளியிடுங்க, அது இல்லாட்டி நீதிமன்றமே அதற்கான உத்தரவை பிறப்பிக்கும் அப்படிங்கிறதும் நீதிபதிகளுடைய கருத்தாக இருக்கிறது. அதே போல இதற்கு பதிலளிக்கக்கூடிய வகையில தமிழ்நாடு அரசு உரிய கால அவகாசம் வேண்டும் அப்படிங்கிறதையும் நீதிமன்றத்துல முன் வைத்திருக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுல காவல்துறை, உள்ளாட்சித்துறை, அதாவது மாநகராட்சி, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளோடு கலந்து ஆலோசித்ததுக்கு பிறகுதான் இதுல வந்து ஒரு விதிமுறைகளை வகுக்க முடியும். எனவே அதற்கு உரிய கால அவகாசம் வழங்க வேண்டும் அப்படிங்கிறதும் தமிழ்நாடு அரசுடைய முக்கியமான வாத வாதங்களா இருக்கிறது. இதுல மிக முக்கியமான நீதிமன்றம் சொல்லிக்கிறது என்னன்னா, விதிமுறைகளை அரசு விரைந்து வகுக்க வேண்டும், இல்லாட்டி நீதிமன்றமே ஒரு உத்தரவை இது தொடர்பா பிறப்பிக்கும் அப்படிங்கிறதும் ஒரு வாதமா சொல்றாங்க. அதாவது ஒரு கருத்தா நீதிபதிகள் சொல்லியிருக்க கூடிய நிலையில இந்த வழக்கு விசாரணை என்பது தொடர்ந்து தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த புதிய விதிமுறைகளை வகுக்கும் வரை எந்தவித அரசியல் கட்சிகளுக்கும் ரோட் ஷோக்களுக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிறத ஒரு திட்டவட்டமான ஒரு விளக்கமா, கருத்தா, ஒரு வாதமா இன்றைக்கு நீதிமன்றத்துல தமிழக அரசு முன் வைத்தாங்க. அதே போல அதற்கு நீதிபதிகளும் சில கேள்விகளை முன்வைத்தாங்க. அப்படி பார்த்தா ஒரு தம அரசியல் கட்சிகளுடைய கூட்டங்கள்ல வந்து தடுக்க நினைக்கிறீர்களா அப்படிங்கிற கேள்விக்கு அப்படி எந்தவித பொதுக்கூட்டங்களுக்கு தடை எதுவும் விதிக்கவில்லை. இந்த ரோட் ஷோக்களுக்கு அனுமதி அளிக்காம இருக்கும். அதுக்கு காரணம் இந்த புதிய விதிமுறைகளை எஸ்ஓபியை வகுக்க வேண்டும், அதற்கு உரிய கால அவகாசம் வேண்டும் அப்படிங்கிறதும் இன்றைக்கு அரசோட அரசு ஒரு வாதமாக கோரிக்கையா முன்வைத்திருக்காங்க. அதுல குறிப்பாக தமிழ்நாடு அரசு இதுல பல்வேறு துறை சார்ந்த நிபுணர்களோடு கருத்துக்களை பெற்று அதுல குறிப்பாக மக்களோடு இணைந்திருக்கக்கூடிய துறைகளான காவல்துறை, மாநகராட்சி, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை உள்ளிட்ட துறைகளோடு ஆலோசித்தார்.
நன்றி அபினேஷ் விவரங்களுக்கு.